வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். சுப்ரீம் கோர்ட்டில் பணி, பணியிடங்கள் எண்ணிக்கை 80. கல்வித் தகுதி 12/9/2024 அன்றைய தேதிப்படி 10ஆம் வகுப்பு கல்வித் தகுதியுடன் சமையல் சார்ந்த குறைந்தபட்சம் ஓராண்டு டிப்ளமோ மற்றும் 3 ஆண்டு முன் அனுபவம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். வயது வரம்பு 18 வயது முதல் 27 வயது வரை. அரசு விதிமுறைகளின்படி வயது தளர்வு உண்டு. தேர்வு முறை எழுத்துத் தேர்வு, சமையல் சார்ந்த திறன் தேர்வு, நேர்காணல். விண்ணப்பிக்க கடைசி நாள் 12/9/2024. இணையதள முகவரி https://www.sci.gov.in/recruitment என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.